வணிகர்களை காத்திடு. வாழ்க சுதேசி வணிகம், வாழ்க சுதேசி வணிகம். ஒழிப்போம், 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 ஒழிப்போம்.
கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை கோவை மண்டலம் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்களை முன்வைத்தும், வரும் நாட்களில் கள்ளச்சாராய மரணங்களை தவிர்த்திடவும் கள்ளுக்கடைகளை திறக்க வலியுறுத்தியும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை கோவை மண்டலம் சார்பில் தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் குறிப்பாக கள்ளச்சாராய மரணங்களை தவிர்த்திட வேண்டும் என்றும், கள்ளுக்கடைகளை திறப்போம் என்றும், சுதேசியை கடைபிடிக்க வேண்டும் மற்றும் தமிழ்நாட்டில் பூரண மது விலக்கை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் கே சி ராஜா தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு கோவை மண்டல தலைவர் நெல்லை பரணி சுதர்சன் முன்னிலை வகித்தார். கோவை மண்டல செயலாளர் பாலகிருஷ்ணன், கோவை மண்டல ஒருங்கிணைப்பாளர் இடையர்காடு பாஸ்கர், கிழக்கு மாவட்ட தலைவர் ஜி ஏ ராஜ், வடக்கு மாவட்ட தலைவர் கிஷோர், தெற்கு மாவட்ட செயலாளர் சேர்மக்கனி, மேற்கு மாவட்ட பொருளாளர் ராமசாமி, மாநகர செயலாளர் சுரேஷ்குமார் பாண்டியன், கோவை மண்டல இளைஞரணி தலைவர் விஜயகுமார், கிழக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார், மண்டல துணைத் தலைவர் வி ஜி மணி, மாநில துணைத் தலைவர் தங்கசாமி, மாநில செயலாளர் வேதநாயகம், திருப்பூர் மாவட்ட தலைவர் ஆதிச்செல்வன், கரூர் மேற்கு மண்டல தலைவர் முருகேசன், மாவட்ட தலைவர் சக்திவேல், ஈரோடு மாவட்ட மாநில செயலாளர் சுரேஷ்குமார், மாவட்ட தலைவர் முருகன் உட்பட திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர் போன்ற மாவட்டங்களில் இருந்து நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், கிளை கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கள்ளச்சாராயத்திற்கு எதிராக பல்வேறு கோஷங்களை எழுப்பினர்.
இன்றைய தினம் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகம் தழுவிய நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவையில் எங்களது மாநில பொதுச் செயலாளர் கே சி ராஜா அவர்கள் தலைமையிலும் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும், இதுதான் எங்களது தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் முக்கியமான கோரிக்கை. அந்த கள்ளச்சாராய மரணத்தில் ஏற்படும் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு தொகைகள் அந்த கள்ளச்சாராயம் விற்றவர்களின் குடும்பத்திலிருந்தும் அவர்களது பணத்திலிருந்தும் அந்த இழப்பீடு தொகைகளை வழங்க வேண்டும். அது மாறாக பொதுமக்களின் வரி பணத்திலிருந்து வழங்கக்கூடாது என்பதும் எங்களது தாழ்மையான கோரிக்கை. அடுத்தபடியாக இன்றைய தலை சினிமா துறையில் நமது புகைப்பட காட்சிகளையும் சாரி புகை பிடிக்கும் காட்சிகளையும் மதுபானம் அருந்தும் காட்சிகளையும் முற்றிலுமாக தடை செய்வதன் மூலம் வருங்கால இளைய தலைமுறைகள் கெட்டுப்போவதிலிருந்து காக்க முடியும். எனவே அரசு அதிகாரிகள் அதையும் க கவனத்தில் வைத்து அந்த மது பழக்கத்திற்கு முற்றிலும் ஒழிக்கும் வகையில் அந்த காட்சிகளை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் நாங்கள் எங்கள் பேரவையின் சார்பாக வைத்துக் கொள்கிறோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம், வாழ்க தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை. நன்றி.
தமிழ்நாடு வியாபாரி சங்க மாநில பொதுச் செயலாளர் கே சி ராஜா பேசுகிறேன். எங்கள் மாநில தலைவர் வந்து முத்துக்குமார் அண்ணாச்சி வந்து கோயில்பட்டியில் அவர் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்ருக்காரு. இது தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்ருக்கு. சென்னையில் வந்து ராஜரத்னம் ஸ்டேடியத்திட்ட நடந்துகிட்ருக்கு. மதுரையில் மைக்கேல் ராஜ் தலைமையில் நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கள்ள சாராயத்தை ஒழிக்கணும். அது ஒழிக்க முடியல கவர்மெண்ட்டால். அவங்களுக்கு கொடுக்குற பத்து லட்சம் வந்து ரொம்ப தப்பான, அவங்கள ஊக்குவிக்கிற மாதிரி, கள்ளச்சாராயத்தை குடிக்கிறதுக்கு சரி நம்ம இருந்தாலும் பரவாயில்ல செத்தாலும் பத்து லட்சம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது கள்ளச்சாராயம் சாராயம் குடிக்கிறவங்க. அதனால் அதை வந்து கண்டிப்பாக முதல்ல தடுக்கணும். அதுக்கு பதிலாக கள்ளுக்கடை வந்து அரசாங்கமே எடுத்து நடத்தணும். அரசாங்கம் ஏற்கனவே கள்ளுக்கடை நடத்தியிருந்தது தான், நான் புதுசு இல்லை, ஏற்கனவே நடத்தியிருந்தது எம்ஜிஆர் எம்ஜிஆர் அரசாங்கத்தில். அதனால் அதில் வந்து கண்டிப்பாக வந்து கள்ளுக்கடை வந்து திறக்கணும், தமிழ்நாடு ஃபுல்லாக அரசாங்கமே திறக்கணும். அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. அதனால் நல்லது தான், உடம்புக்கு நல்லது தான், கெடுதி எதுவும் கிடையாது. கள்ளு கடை திறக்கிறதுனால பனை மரங்கள்லாம் தமிழ்நாட்டில் அதிகமாகும், விவசாயிகளுக்கு இப்போ நல்ல வருமானம் வரும். தமிழ்நாடு அரசுக்கும் வருமானம், விவசாயிகளும் வாழ்வாங்க, அவங்களோட பாதிப்பும் எதுவும் இருக்காது. அதனால் கள்ளுக்கடை திறக்கணுன்றது தான் எங்களுடைய முழுமையான ஆதரவு. கள்ளுக்கடை திறக்கணும், அப்போ தான் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும். அதுக்கு தீர்வு. ரவுடிகளை கொலை பண்ணலன்னா அவங்க பாட்டு கத்தி எடுத்து சுற்றி தான் இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் பெரிய தலைவர், தமிழ்நாடு தலைவரை அவரே கொலை பண்ணுறாங்க. சாதாரணமாக வந்து ஒரு ஆறு பேர் வந்து கொலை பண்ணுறாங்க. அவர் கையில் கன் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்பயே அப்போ இதெல்லாம் தெரியாமல் நடக்காது, எல்லாருக்கும் தெரிஞ்சு தான் நடக்குது. அதனால வந்து அதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணுங்கள், கரெக்டான ஆளை பிடிங்க. இதில் இது வரைக்கும் சரியான ஆளை பிடிக்கல. இவங்க சம்மந்தப்பட்டமாக எட்டு எட்டு ஆறு ஆறு பேர் தான் வந்திருக்காங்க அன்றைக்கி கொலை செய்கிற இடத்துல. ஆனால் எட்டு பேர் அரெஸ்ட் ஆகிருக்காங்க வந்து தானாக வந்து. இதெல்லாம் தவறான, யார் கரெக்டாக பண்ணான்றது சிபிஐக்கு கொடுங்க. இல்லைனா உங்களால் முடியலன்னா சிபிஐக்கு எல்லா விசாரணையும் கொடுத்து முழுமையாக எல்லா சந்தேகத்தையும் தீர்த்து இது பண்ணுங்கள், சரி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.